இனிமேல் திருந்துவாரு, இனிமேல் மாறவாரு, இந்த வார்த்தைகளை சொல்லியே உங்க நம்பிக்கையை தொலைச்சிட்டீங்களா? ஒரு சின்ன ஆமா உங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டிருக்கா? கடன் வாங்கிட்டேன், ஆனா இனிமேல் திருந்திடுவேன், இதுதான் கடைசி தடவை, இந்த குரல் உங்க காதுல திரும்ப திரும்ப ஒலிக்குதா? ஒவ்வொரு முறையும் நம்பி உங்க உழைப்ப, உங்க நகைய, உங்க நம்பிக்கைய தொலைச்சிட்டீங்களா? நான் நல்லாதான் நகை போட்டு கட்டி கொடுத்தாங்க எங்க வீட்ல, ஆனா இப்படி கடன்காரனா இருப்பாருன்னு நினைக்கல, இந்த ஏக்கம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. ஒருத்தர் மாறிடுவாங்கன்னா நம்பிக்கையில நாம எவ்வளவு தூரம் போக துணிவோம், எவ்வளவு பெரிய தியாகம் செய்வோம். ஆனா திரும்ப திரும்ப அதே தவறு நடக்கும்போது நம்ம நம்பிக்கை மெல்ல மெல்ல செத்து போகுது இல்லையா? இது ஒரு மனைவியின் கண்ணீர் கதை. இந்த கதை உங்க கண்ணை திறக்கும். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒரு மனைவியின் வலிய புரிந்து கொள்வோம். திருந்தாத பழக்கங்களின் சுழற்சி, நம்பிக்கை இழந்த மனது, ஆனாலும் தொடரும் வாழ்க்கை. இதை எப்படி எதிர்கொள்வது? இந்த கதை உங்க வாழ்க்கையின் முக்கியமான கேள்விக்கு ஒரு பதிலை தேடித்தரும். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையின் நிதர்சனத்தை புரிய வைக்கும். எழுதக கவிதா. கனவும் கணவனும். கவிதா ஒரு நடுத்தர குடும்பத்து பெண். பெற்றோர்கள் அவளுக்கு ஆசையாய் அள்ளி அள்ளி நகை போட்டு கல்யாணம் செய்து வைத்தார்கள். மாப்பிள்ளை ரவி பார்க்க நல்லவர், நல்ல வேலையில் இருந்தார். அப்பாடா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது என்று கவிதாவின் அப்பா சந்தோஷப்பட்டார். கவிதாவின் மனதிலும் ஆயிரம் கனவுகள். நல்ல கணவர், ஒரு அழகான குடும்பம், சந்தோஷமான வாழ்க்கை, எல்லாம் பிரகாசமாக தெரிந்தது. ரவியும் கவிதாவை அன்பாக பார்த்து கொண்டார். ஆனால் வாழ்க்கையில் ஒரு சின்ன ஆனா இருந்தது. அது மெல்ல மெல்ல ஒரு பெரிய கடன் சுமையாக மாறியது. ரவிக்கு அடிக்கடி பணம் தேவைப்பட்டது. முதலில் சின்ன சின்ன கடன்கள். டே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, சீக்கிரம் கொடுத்துருவேன் என்று நண்பர்களிடம் தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கினார். அதை அடைக்க இன்னொரு கடன். இந்த சுழற்சி மெல்ல கவிதாவின் கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்தது. அவர் நல்லவர்தான், சீக்கிரம் மாறிடுவார் என்று கவிதாவும் அவருடைய குடும்பத்தினரும் நம்பினார். திருப்புமுனை முப்பத்தைந்து பவுண்ட் தியாகம், நம்பிக்கை இழந்த நொடி. மூன்று வருடங்களுக்கு முன் அது ஒரு நனவு. ரவியின் கடன் சுமை தாங்க முடியாத அளவுக்கு பெருகிவிட்டது. வட்டிக்கு வட்டி ஏறி வீடு வரை வந்துவிட்டார்கள். குடும்பத்தில் பெரும் குழப்பம். ரவி அழுது கெஞ்சினார். கவிதா, இதுதான் கடைசி தடவை, என் மானம் போகுது, இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணு, இனிமேல் நான் மாறிடுவேன், சத்தியமா சொல்றேன், ஒரு ரூபா கூட கடன் வாங்க மாட்டேன். கவிதாவுக்கு மனம் கேட்கவில்லை. தன் பெற்றோர் ஆசையாக போட்ட நகைகள், மாமியாரின் கழுத்தில் மின்னிய பல தலைமுறைகளின் நினைவுகளை சுமந்த நகைகள், மொத்தம் முப்பது பவுண்ட் தங்கம். வேறு வழியில்லை. ரவியின் வார்த்தைகளை நம்பி அந்த முப்பது பவுண்ட் நகைகளையும் விற்று கடனை அடைத்தார்கள். கவிதாவின் மனம் உடைந்து போனது. அவளின் கண்களில் கண்ணீர். இந்த தியாகம் அவரை மாற்றுமா என்ற ஒரே ஒரு நம்பிக்கை துளி மனதில். ரவி தலை குனிந்து நின்றார். நான் மாறிடுவேன் கவிதா, நான் மாறிடுவேன். காலம் நகர்ந்தது. மூன்று வருடங்கள் உருண்டோடின. ரவி மாறினார் என்று கவிதா நம்ப ஆரம்பித்தாள். ஆனால் அது ஒருபோதும் நடக்கவில்லை. ரவியின் ரகசிய கடன்கள் மீண்டும் ஆரம்பித்தன.
சின்ன சின்ன பொய்கள், பின்னர் பெரிய உண்மைகள். கவிதா தன் குடும்பத்தை சமாளிக்க தைரியமாக டெய்லரிங் வேலை செய்ய ஆரம்பித்தார். வீட்டில் உட்கார்ந்தபடியே தைத்து தன் முடிந்த அளவு சம்பாதித்தார். இதை சமாளிக்க வேண்டியது என் கடமை என்று தன் வலியை அடக்கிக் கொண்டார். ஆனால் இன்று மகனின் பள்ளி ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் இல்லை. கவிதா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, அடுத்த மாசம் கண்டிப்பா கொடுத்துடுறேன் என்றார் ரவி. அதே வார்த்தைகள், அதே ஏமாற்றம், அதே வலியை கவிதா மீண்டும் உணர்ந்தார். கவிதா தன் டெய்லரிங் பணத்தை சேர்த்து வைத்திருந்ததிலிருந்து மகனின் பள்ளி ஃபீஸை கட்டினார். கட்டிவிட்டு வரும்போது அவளின் மனம் கனத்தது. அவளுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுந்தது. இவ்வளவு வாய்ப்பு கொடுத்தும் திருந்தலையே, இவ்வளவு தியாகம் செஞ்சும் மாறலையே, அப்போ நீங்க மட்டும் திருந்திடுவீர்களா? சொல்லுங்களேன். அந்த கேள்வி யாருக்கும் இல்லை, அவளுக்குள்ளேயே. அவளைப் போலவே வலியில் தவிக்கும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் அந்த கேள்வியை தொடுத்தாள். வாழ்க்கையில் சில காயங்கள் ஆறினாலும் அதன் வலி நினைவில் நிற்கும். நம்பிக்கையின் சுழற்சி, பின்னர் ஏமாற்றத்தின் சுழற்சி. இது பல குடும்பங்களில் நடக்கும் நிதர்சனம். கவிதாவைப் போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வலிகள் இருக்கிறதா? நீங்கள் கொடுத்த வாய்ப்புகள், செய்த தியாகங்கள் வீணாகிவிட்டனவா? வாழ்க்கையில் திருந்தாத மனிதர்களும் உண்டு, திருந்தாத பழக்கங்களும் உண்டு. அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். சில சமயம் நம் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நாம் விட்டுவிட வேண்டியிருக்கும். அல்லது நமக்கு நாமே ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கதை உங்க மனதில் ஒரு மாற்றத்தை உருவாக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.